Tansen akbar கிட்ட என்னை விட நல்லா பாடுறவங்க இருக்காங்க அப்படின்னாரு. அதுக்கு akbar, யார் அவங்க, இங்கே கொண்டு வாங்க அப்படின்னாரு. அதுக்கு பீர்பல், தலை சிறந்தவங்க உங்கள் சபைக்கு வரமாட்டாங்க அப்படின்னாரு. அவங்க எங்களால் வர முடியாதுன்னாங்க. எப்போ ராஜாவே உங்களை வர சொல்கிறாரோ நீங்கள் போகணும், இல்லைன்னா தூக்குதான். இந்த செய்தி அக்பருக்கு போச்சு. அவங்கள நான் அரசிகள் போல நடத்தி இருப்பேனேன்னு சொல்லி வருத்தப்பட்டார். பாரதத்தில் இப்படி எத்தனையோ இசைக்கலைஞர்கள் பற்றின கதைகள் இருக்குது. குறிப்பாக ஒருத்தர் ரொம்ப பிரபலமானார், அவர் Tansen. டான்சேனுக்கு இசை மேலே அப்படி ஒரு ஆளுமை இருந்துச்சு. அவர் மழைக்கான ராகத்தை பாடினா மழை பெய்யும். அவர் அகல் விளக்குகளை பாடியே எரிய வைப்பாருன்னு சொல்லுவாங்க. அவர் அக்னி ராகத்தை பாடி அந்த விளக்கு மேலே மனசோட கவனத்தை செலுத்தி தீக்குச்சியே இல்லாமல் அதை ஏற்றுவாராம். அவர் அப்படி ஒரு மகா வல்லவர். தான்சேனோட குரு ஹரிதாசர். அவர் இப்படி திறன்மிக்க பல இசைக்கலைஞர்களை உருவாக்கினார். அதில் Tansen மட்டும்தான் பிரபலமானார். ஏன்னா அவர் ராஜாவுக்காக பாடுறதுக்கு தயாராக இருந்தார். ஹரிதாசரோட மற்ற சீடர்கள் எல்லாம் தெய்வீகத்தை தவிர வேற யாருக்கும் பாட மாட்டேன்னு சொல்லிட்டாங்க.
The divine.
Haridas அப்படின்னா தெய்வீகத்துடைய அடிமை. அவர் மக்களுக்கு இசையை எப்படி கற்றுக் கொடுத்தாருன்னா, அந்த இசை தெய்வீகத்துக்கு மட்டும்தான். அது யாராவது காதில் எதேச்சையாக விழுந்தா அது அவங்களோட பாக்கியம். ஆனால் அதை ஒருபோதும் பார்வையாளர்களுக்கு இசைக்க மாட்டாங்க. அதை ஒரு அரசனுக்கோ அரசவைக்கோ இசைக்க மாட்டாங்க. அதனால பல முறை அவங்க பாட மறுத்தப்போ தொண்டையை கிழிச்சாங்க. இசை அங்கே ஒளிஞ்சிட்டு இருக்குதோ என்னமோன்னு பார்த்தாங்க.
You know.
பண்படாதவங்க எப்பவுமே இப்படி தான். ஒரு தங்க முட்டை போடுற கோழி இருந்தால் அவங்களுக்கு அதை வெட்டி உள்ள நிறைய முட்டைகள் இருக்குதான்னு பார்க்கணும். இப்படி ஒருத்தரோட குரல் அற்புதமாக இருந்தால் அவங்களுக்கு அதை வெட்டி உள்ள ஏதாவது மாயாஜாலம் இருக்குதான்னு பார்க்கணும். அப்படி செஞ்சாங்க. Tansen ரொம்ப பிரபலமாயிட்டார். ஏன்னா அவர் தன் குருவோட தர்மத்தை, அதாவது அவரோட உள்தன்மையை விட்டு கொடுத்துட்டாரு.
Or his consciousness in a way.
அவரோட குரு ஹரிதாசரோ தெய்வீகத்தை தவிர எதுக்கும் பாட மாட்டார். ஆனால் Tansen கொஞ்சம் சமரசமாக போகிறவர். அவருக்கு பிழைக்கணுங்கிற உணர்வு மற்றவங்களை விட அதிகமாக இருந்துச்சு. அதனால ரொம்ப பிரபலமாயிட்டார். akbar டான்சேனை போற்றினார். அவரோட பாட்டுக்கு பெரிய ரசிகராக இருந்தார். அவரோட இசையில் உருகி கண்ணீர் சிந்துவார்.
akbar அவருக்கு ஒரு பட்டம் கொடுக்க விரும்பினார். அவர் Tansen கிட்ட இப்படி சொன்னார், நீதான் உலகத்திலேயே சிறந்த இசைக்கலைஞன், உன்னை போல யாருமே கிடையாது. உடனே Tansen, இல்லை மகாராஜா, உலகத்திலேயே சிறந்த இசைக்கலைஞன் அப்படிங்கிற உயர்ந்த பட்டத்தை என்னால் ஏற்றுக்க முடியாது, ஏன்னா என்னை விட ரொம்பவே நல்லா பாடுற வேற சிலர் இருக்காங்க அப்படின்னாரு. அதுக்கு akbar, என்னது, உன்னை விட நல்லா பாடுறவங்க இருந்தும் என் சபையில் இல்லையா, எங்கே அவங்க அப்படின்னு கேட்டார். ஏன்னா அரசரோட சபையில், குறிப்பாக ஒரு சக்தியான சக்கரவர்த்தியோட சபைனா உலகத்தில் மதிப்பான எதுவானாலும் அவர் அங்கே சேர்க்க விரும்புவார். அது வைரமோ தங்கமோ முத்தோ சொத்தோ செல்வமோ ஆணோ பெண்ணோ, ரொம்ப அழகான பெண்கள், திறமையான ஆண்கள் எல்லாருமே சபையில் இருக்கணும். அதுதான் அரசரோட ஆசை. Tansen என்னை விட மேலான இசைக்கலைஞர்கள் இருக்காங்க, என்னை விட ரொம்பவே மேலானவங்க உண்டு அப்படின்னதும் இது அக்பரை குத்துச்சு. உன்னை விட மேலானவங்க இருந்தும் அவங்க என் சபையில் இல்லையா, அது எப்படி, யார் அவங்க? அப்போ Tansen சொன்னார், இந்த ரெண்டு பேர் ரெண்டு பெண்மணிகள் இருக்காங்க, அந்த சகோதரிகள் என்னை விட ரொம்ப மேலானவங்க. அதுக்கு akbar சொன்னார், அவங்கள கொண்டு வாங்க. அப்போது கொண்டு வாங்க அப்படின்னா கைது பண்ணி கொண்டு வர்றதில்லை, ஏன்னா அவங்க பாடணுமே, அவங்க ஸ்ருதி தப்பாமல் பாடணுமே. அதனால அவர் ஒரு அழைப்பை அனுப்பினார். அரசர் உங்களை வர சொல்கிறாருன்னா நீங்கள் போகணும், இல்லைன்னா தூக்கில் தொங்கணும். பொதுவாக அப்படித்தான். அது அந்த மாதிரியான ஒரு அழைப்பு, கொஞ்சம் கட்டாயப்படுத்துகிற ஒரு அழைப்பு. நீங்கள் போயே ஆகணும். நீங்கள் போகலைன்னா உங்களுக்கு வேற என்னென்னவோ நடக்கும். இவங்க அழைக்கிறதுக்கு போனாங்க, பல்லக்கோட போனாங்க. ஆடம்பரமான அழைப்பு, ஏராளமான உடைகள், பரிசுகள்னு குடும்பத்துக்கு கொடுத்தாங்க. அந்த பெண்கள் இதை பார்த்தாங்க. அவங்க கிட்ட மூணு நாள் காத்திருங்க, இப்போ எங்களுக்கு மாத விலக்கு, நாங்கள் பயணம் செய்ய முடியாது அப்படின்னாங்க. சரி அப்படின்னு அந்த பரிவாரம், ராஜாவோட பரிவாரம் மூணு நாள் காத்திருந்தாங்க. ஆனால் இந்த ரெண்டு பெண்களும் மாயாஜாலம் மாதிரி அற்புதமான இசையை இசைக்க ஆரம்பித்தாங்க. அதை மக்களால் வெளியே இருந்து தான் ஒட்டு கேட்க முடிஞ்சது. மூணாவது நாள் அவங்க கிளம்ப வேண்டிய சமயத்தில் அவங்க இறந்துட்டாங்க. அவங்க விஷம் குடிச்சிட்டதா மக்கள் நினைக்கிறாங்க, இருக்கலாம். ஆனால் பெரும்பாலும் அவங்க விழிப்புணர்வாக உடலை விட்டுருப்பாங்க. ஏன்னா அவங்க வர்ணிக்கப்படுற விதத்தை பார்த்தா அது சாத்தியமானது தான். சும்மா சப்தத்தை உச்சரிச்சே ஒருத்தரால் உடலை விட முடியும்.
நான் பார்த்துருக்கேன், சும்மா சாதாரண வார்த்தையான ஷம்போ ஷம்போ அப்படின்னு சொல்லியே உடலை விட்டுருக்காங்க. நம்ம பாரம்பரியத்தில் எவ்வளவோ பேர் இப்படி போயிருக்காங்க. ரெண்டு பேரும் இறந்துட்டாங்க. இந்த செய்தி அக்பரை சேர்ந்ததும் அவர் ரொம்ப ஆடி போயிட்டார். அவங்க எதுக்காக சாகணும்? அவங்க என்னோட சபைக்கு வந்திருக்கலாமே, நான் அவங்கள ராணிகள் மாதிரி நடத்தியிருப்பேன், அவங்க கேட்டதெல்லாம் கொடுத்துருப்பேன், எதுக்காக உயிரை விடணும்? அதுக்கு பீர்பல் சொன்னார், அவங்களுக்கு அவங்க இசை அவங்களோட தெய்வத்துக்கு ஒரு அர்ப்பணம், அது அவங்களுக்கு அவ்வளோ முக்கியமானது. அவங்க உயிர் முக்கியம் இல்லை, நீங்கள் கொடுக்குற செல்வம் அவங்களுக்கு முக்கியமானது இல்லை. இந்த சபையும் கௌரவமும் நீங்கள் கொடுக்கக்கூடிய எல்லாமே அவங்களுக்கு அர்த்தம் இல்லாதது. அவங்களுக்கு சப்தத்து மேலே இருந்த ஆளுமை அது எதை தொடுது, இந்த ரெண்டும் தான் முக்கியமானது. அவங்க உச்சபட்ச இனிமையை உணர்ந்தவங்க, அவங்கள உங்கள் சபையில் அடக்க முடியாது. அதனால மிகச்சிறந்தவங்க உங்கள் சபைக்கு வரவே மாட்டாங்க மகாராஜா, இதை நீங்கள் புரிஞ்சுக்கணும் அப்படின்னாரு. இசைங்கிறது ஒருத்தர் தெய்வீகத்தை தொடுறதுக்கான அவரோட சாதனமாக சக்தி வாய்ந்த ஒரு கருவியாக இருந்திருக்கு. இசையோடு இருக்கிற ஆழமான ஈடுபாடு படைப்போட ஆழமான பரிமாணங்களை திறக்கிறதுக்கான ஒரு சாவியாகவும் ஆக முடியும். படைப்புக்குள்ள தேவையான ஆழத்துக்கு போகிற ஒருத்தரால படைப்போட மூலத்தை தவற விட முடியாது.
That which is the source of creation.